السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன் அவர்களுக்கு பாலூட்டிய முதலாவது பெண் சுவைபா என்ற பெண். சுவைபா என்ற பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டுகின்றார்கள். சுவைபா என்ற பெண் ஏற்கனவே நபியுடைய சாச்சா ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிபுக்கு பாலூட்டிய பெண்ணாக இருந்தார்கள். அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. நாட்டுப்புறத்திலே இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் தங்களது குழந்தைகளை கொடுத்து பாலூட்டக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. காரணம், மக்காவிலே சில நோய்கள் பரவி கொண்டிருந்தன. இதே போன்று அவர்களுடைய நம்பிக்கை இருந்தது, நாட்டுப்புறத்திலே தங்களது குழந்தைகள் சென்று பால் குடிக்கும் பொழுது, பாலூட்டப்படும் பொழுது அவர்களுக்கு உடம்பிலே பலம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. மூன்றாவது ஒரு காரணம், பாஷையை மிக தெளிவாக அவர்கள் பேச முடியும். மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த அரபுடைய அந்த ஃபசாஹத்தை விட, தூய்மையை விட நாட்டுப்புறத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் மிக தூய்மையாக அரபை பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே தூய்மையான முறையிலே அரபை பேச வேண்டும் என்ற நோக்கிலே இப்படி ஒரு முறையை அந்த மக்கள் கையாண்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே முதலாவதாக பாலூட்டிய பெண் சுவைபா என்ற பெண் பாலூட்டினார்கள். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாலூட்டிய பெண் தான் ஹலீமா சாதியா அம்மையார். கண்ணியமானவர்களே, இவர்களுடைய அந்த வரலாறு வரலாற்றிலே புத்தகங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்கள் பெண்களுடன் சேர்ந்து கிராமத்திலிருந்து பெண்களை, பிள்ளைகளை பாலூட்டுவதற்காக வேண்டி எடுக்க வருகின்றார்கள். இவர்கள் வரும் பொழுது கடுமையான வறுமையிலே இருந்தார்கள். வசதி இருக்கவில்லை. அவர்கள் வரக்கூடிய ஒட்டகமும் பலகீனமான நிலைமையிலே இருந்தது. பாலூட்டுவதற்காக வேண்டி வரக்கூடிய மிருகத்திலும் பால் இருக்கவில்லை. அவர்களுடன் கை குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தைக்கு பாலூட்டுவதற்கு கூட தனது உடம்பிலே ஆற்றல் இல்லாமல் இருந்தது. நீண்ட நாட்களாக ஹலீமா அம்மையாரும் தனது கணவனும் தூங்கி இருக்கவில்லை. காரணம், குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. வந்த பெண்கள் முந்தி வந்தார்கள். அங்கே இருந்த குழந்தைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, ஹலீமா அம்மையார் வருகின்றார்கள். அங்கே வேறு எந்த குழந்தைகளும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். கேட்கப்பட்டது, யார் இது? சொல்லப்பட்டது முஹம்மத் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்பட்டது. முஹம்மத் இப்னு அப்துல்லா. இவர் யார்? இவர் ஒரு அனாதை பிள்ளை என்று சொல்லப்பட்டது. மக்கள் அனாதை என்றால் எடுக்க மாட்டார்கள். காரணம், அனாதையை எடுத்தால் பெரிய ஒரு வருமானம் அவர்களுக்கு இருக்க மாட்டாது. அனாதையை எடுப்பதை ஒரு குறையாக பார்ப்பார்கள். யாரும் எடுக்கவில்லை.
ஹலீமா அம்மையாருடைய கணவர் சொன்னார், நாங்கள் வெறும் கையுடன் திரும்பி செல்லக்கூடாது, இந்த குழந்தையாவது நாம் எடுத்துக்கொண்டு செல்வோம் என்று அவரது கணவர் சொன்னார். கண்ணியமானவர்களே, ஹலீமா அம்மையார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வேறு யாரும் இல்லாத காரணத்தினால் எடுத்துக்கொண்டார்கள். எடுத்தவுடன் அல்லாஹ் ஆச்சரியமான சில விடயங்களை அவர்களுடைய உடம்பிலும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாக்கினார். எடுத்தவுடன் அவர்களுடைய மார்பிலே பால் சுரக்க ஆரம்பித்தது. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்தார்கள். அவர்களுடன் இருந்த அந்த கை குழந்தையும் குடித்தது, நன்றாக தூங்கியது. நீண்ட நாட்களுக்கு பின்னால் ஹலீமா அம்மையாரும் அவருடைய கணவனும் தூங்கினார்கள். கண்ணியமானவர்களே, திரும்பிச் செல்கின்றார்கள். அவர்களுக்கு பாலூட்டுவதற்காக வேண்டி வந்த அந்த மிருகத்திலும் பால் சுரந்து இருந்தது. அதை நன்றாக வயிறு நிறைய குடித்துக் கொண்டார்கள். ஒட்டகம் வந்த ஒட்டகம் பலகீனமாக இருந்தது. அந்த ஒட்டகத்தில் ஏறினார்கள். சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ஒட்டகம் ஏற்றியவுடன் அந்த ஒட்டகத்துக்கும் அலாதியான ஒரு சக்தி கிடைத்தது. வேகமாக செல்ல ஆரம்பித்தது. எந்த அளவுக்கு என்றால் முந்தி சென்ற பெண்களையும் அது முந்த ஆரம்பித்தது. சொன்னார், கேட்டார்கள், என்ன ஹலீமா, என்ன நடந்தது? ஏதோ ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம் உங்களுக்கு நடந்திருக்கின்றது என்று பெண்கள் பேசிக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொண்டு ஹலீமா அம்மையார் ஊருக்கு செல்கின்றார்கள். அந்த ஊரிலே வறட்சி காணப்பட்டது. மிருகங்கள் மேய்வதற்குரிய அந்த புல் சரியான ஒரு மைதானம் இருக்கவில்லை. எந்த ஒரு மிருகமும் பால் கொடுக்காமல் தான் இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தின் மூலமாக இதை அழகான ஒரு கிதாப் இருக்கின்றது, ரஹீக்குல் மக்தூம் என்ற ஒரு கிதாப் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை பற்றி சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு போட்டி வைக்கப்பட்டது. அந்த போட்டியிலே அர் ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபை எழுதிய நூலாசிரியர் முபாரக் பூரி நினைக்கின்றேன், இவருடைய இந்தியாவை சேர்ந்தவர். இவருடைய புத்தகம்தான் முதலிடம் பெற்றது. காரணம், இவருடைய புத்தகம் சரியான அந்த தொடர்களை கொண்டு தைஃபான சப பலகீனமான வரலாறுகள் இல்லாமல் சரியான முறையிலே அந்த சரியான சஹீஹான வரலாற்றை கொண்ட ஒரு புத்தகமாக அது இருந்தது. மிக அழகான முறையிலே கோர்வை செய்யப்பட்ட ஒரு புத்தகமாக இருந்தது. அந்த புத்தகத்தை அடிப்படையாக வைத்துதான் நபியுடைய சீராவை உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். ஹலீமா அம்மையாருடைய அந்த ஆடுகளிலிருந்து அவர்களுக்கு பால் கறக்கக்கூடிய சக்தியையும் அல்லாஹு தஆலா கொடுக்கின்றார். மக்கள் சொன்னார்கள், ஹலீமாவுடைய ஆடுகள் மேயக்கூடிய இடத்திலே நாம் எமது ஆடுகளையும் விடுவோம் என்று மேய விடுவார்கள். ஆனால் அவர்களுடைய ஆடுகளிலே பால் சுரக்கவில்லை. ஹலீமா அம்மையாருடைய ஆடுகளில் மாத்திரம்தான் பால் சுமந்தது. இப்படியெல்லாம் ஆச்சரியமான சில விடயங்களை அல்லாஹு தாலா அந்த குடும்பத்திலும் அந்த பிள்ளைகளிலும் அல்லாஹு தாலா உண்டாக்கினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹலீமா அம்மையாருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுக்க மனம் வரவில்லை. 2 வருடங்கள் சென்று விட்டன. கண்ணியமானவர்களே, தாயிடத்தில் ஆமினா அம்மையாரிடத்தில் வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், உங்களது குழந்தையை நானே வைத்துக் கொள்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். ஆமினா அம்மையார் அனுமதி கொடுக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு வருடம் செல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்படக்கூடிய நிகழ்வு நடக்கின்றது. அல்லாஹு தஆலா நபிமார்கள் அனைவர்களையும் மஅசூமீன்களாக ஆக்கியிருக்கின்றார். மஅசூமீன்கள் என்றால் பாவங்களை விட்டும் தவறுகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக ஆக்கியிருக்கின்றார். இப்படி உலகத்திலே பிறந்த 1,24,000 மனிதர்களை அல்லாஹு தாலா தவறுகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். அவர்களுக்கு நபிமார்கள் என்று சொல்லப்படும். தவறுகளை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். சில தவறுகள் விளங்கலாம், அதற்கு சில கருத்துக்களை உலமாக்கள் சொல்லியிருப்பார்கள். அப்படி பாவங்களை விட்டும் தவறுகளை விட்டும் பாதுகாக்கப்பட்ட நபிமார்களுடைய தலைவராக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கியிருக்கின்றார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இதற்கு பல ஏற்பாடுகளை செய்திருந்தான். அதற்கு ஒரு முக்கியமான நிகழ்வு தான் நபியுடைய அந்த நெஞ்சு பிளக்கப்பட்டது. குழந்தைகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஹலீமா அம்மையாருடைய குழந்தைகளுடன் ஒரு மலக் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சை பிளந்து இது ஷைத்தானுடைய பங்கு என்று அதை சுத்தம் செய்கின்றார்கள். குழந்தைகள் பயந்து வந்தார்கள். சொன்னார்கள், முஹம்மத் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மாறிய நிலைமையிலே அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹலீமா அம்மையார் பயந்து விட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்று ஆமினா அம்மையாரிடத்தில் கொடுத்து விட்டார். கண்ணியமானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சு கிழிக்கப்பட்ட அந்த அடையாளம் நான் பார்த்திருக்கின்றேன், அது கடைசி வரைக்கும் இருந்தது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிடத்தில் வளர்கின்றார்கள். 6 வயது வரைக்கும் தாயிடத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கின்றார்கள். 6வது வயதிலே தனது கணவரை அவருடைய கபரை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஆமினா அம்மையாருக்கு ஏற்படுகின்றது. மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த காலத்திலே மதீனாவுக்கு சொல்லப்படும் யஸ்ரிப் என்று சொல்லப்படும், யஸ்ரிப் என்ற இடத்துக்கு தனது மகன் முஹம்மதை எடுத்துக்கொண்டு உம்மு ஐமன் என்ற அடிமையுடன் செல்கின்றார்கள். கண்ணியமானவர்களை, ஒரு மாதம் மதீனாவுக்கு சென்று அவர்கள் இருக்கின்றார்கள். இருந்துவிட்டு திரும்பி வருகின்றார்கள். வரும் வழியிலே அபவா என்ற இடத்திலே வைத்து திடீரென்று நோய்வாய்ப்பட்டு அதே இடத்திலேயே மரணிக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, உம்மு ஐமன் அம்மையாருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி மக்காவுக்கு வருகின்றார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களை பொறுப்பெடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தாயுடைய விஷயத்திலே பெரும் கவலைப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு தடவை தனது தாயுடைய கபரை ஜியாரத் செய்வதற்காக வேண்டி சென்றார்கள். ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது, முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. ஃபபகா வ அப்கா மன் ஹவுலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள், தன்னை சூழ இருந்த சஹாபாக்களை அழ வைத்தார்கள். அந்தளவு தாயுடைய விஷயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். காரணம், தனது தாய்க்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, ஈமான் கிடைக்கவில்லை என்ற கவலையினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். அல்லாஹ்விடத்தில் மன்றாடினார்கள், யா அல்லாஹ், எனது தாய்க்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்யவா என்று கேட்டார்கள். அல்லாஹு தஆலா அனுமதி கொடுக்கவில்லை. காரணம், ஈமான் இல்லாமல் இஸ்லாத்தை விட்டுவிட்டு இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்திலே மரணித்தவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்வதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதனால் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனது தாய்க்கு கூட இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய அனுமதியை எடுத்து விட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தாய் இல்லாமல் 6 வயதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்கின்றார்கள். 6 வயதில் தந்தையையும் இழந்த தாயையும் இழந்த ஒரு அனாதை குழந்தையினால் எதைத்தான் சாதிக்க முடியும்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய திட்டமிடல் வித்தியாசமானது. அல்லாஹ் எமது கற்பனைக்கு படாத முறையிலே உலகத்தில் காரியங்களை நடத்தாட்டுவான். அதற்கேற்றவாறு மக்கள் யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வைத்துதான் சாதித்தார்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஆச்சரியமான சில நிகழ்வுகளை, மனிதர்களுடைய புத்திக்கு படாத சில நிகழ்வுகளை ஏற்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தி காட்டிய வரலாறு தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நபியுடைய அன்பை எமது உள்ளங்களிலே ஆழமாக பதிய வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.